நமது பூமி மணிக்கு 1670 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி கொண்டு இருப்பதை நாம் உணர முடிகிறதா? உணர முடியவில்லை. ஆனால் அதுதான் உண்மை. பூமி சடாலென நின்று விட்டால் நாம் எவ்வளவு வேகத்தில் தூக்கி எறியப்படுவோம் என யோசித்து பாருங்கள். இப்பொழுது அது நடக்காது என்பதால் நாம் யோசிக்க மாட்டோம். நாம் சிறுவயதில் படித்ததுதான், வேகமாக போகும் ரயில் உள்ளிருந்து வெளியே பார்த்தால் நாம் நிலையாக இருப்பது போல் தோன்றும். வருடத்திற்கு 0.000015 செகண்ட் பூமி சுழலும் வேகம் குறைகிறது. சுற்றிவிடப்பட்ட பம்பரம் மெல்ல மெல்ல சுற்றுவது குறைவது போல். ஒரு காலத்தில் என்றோ ஒரு நாள் பூமி சுழல்வது நிற்கும். கோடி கோடி கணக்கான நம் சந்ததியினருக்கு பின்பு. ஆகையால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நாம் வாழும் பூமி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு இருப்பதையே நாம் உணரவில்லையே. வேண்டாம் வேண்டாம், இப்படியே நாம் விஜய்க்கு ஓட்டு போட யோசனை செய்துவிட்டு போவோம். வானத்தில் மிதந்திருக்கிறீர்களா? ஒரு விமானத்தில் பறந்து பார்த்தால் இந்த வானில் மிதந்து ரசித்து ருசிக்க முடியும். முதலில் மேகங்களுக்கு ஊடே சென்று பின் மேகங்களுக்கு மேலே செல்வோம். மனம் இன்ப உணர்வு கொள்ளும். மேகங்கள் 2-3 கிலோமீட்டரிலிருந்து 10-15 கிலோமீட்டர் வரைதான் மேலே இருக்கும். வானமே நம் தலைக்கு மேலே 100 கிலோமீட்டர் வரைதான். அதற்கு மேல் காற்றும் புவியீர்ப்பு சக்தியும் கிடையாது. சேட்டிலைட்ஸ் சுமார் 1000 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றுகிறது. பொதுவாக விஞ்ஞானிகள் சொல்வது 4.6 மில்லியன் வருடங்களுக்கு முன் இளம் சூரியனுக்கு அருகே தூசிகளும் வாயுக்களும் சேர்ந்து பூமி உருவானது. சூரியனிலிருந்து ஒரு வெடிப்பில் பிறந்ததுதான் பூமி என சில விஞ்ஞானிகள் சொல்வது போல்தான் நான் நினைக்கிறேன். பூமி உருவான பொழுது மிக உயர்ந்த வெப்பத்தில் விஷத்தன்மையுடன் கூடிய லாவா ஆகவும் உருவானது. மேலும் மற்ற கதிர்வீச்சு பொருட்கள் பூமியில் எல்லா திசைகளில் இருந்தும் தொடர்ச்சியாக மோதியது. இது மேலும் பூமியை வெப்பமாக்கியது. பின் திடீரென இந்த கதிர்வீச்சு பொருட்கள் மோதியது குறைந்தது. ஆகையால் பூமியில் வெப்பம் மெல்ல மெல்ல தணிந்தது. பூமிக்குள் இருந்த தண்ணீர் வெளியே வந்தது. அது ஆவியாக மாறி பின் மழையாக மாறி பூமி முழுவதும் கடலாக மாறியது. பின் பூமியின் உள்ளிருந்து எரிமலைகள் வெடித்து வெடித்து கண்டங்களாக மாறியது. அதற்கு பெயர் பென்சியா. சிறிய சிறிய நாடுகளாக அது பின் மாறியது. ஆனால் இப்படி உருவான பூமியை நாம் மறுபடியும் வெப்பமயமாக்கி கொண்டிருக்கிறோம். பகலிலே வானத்தை பாருங்கள், நீல நிற வானம், மேகங்கள். இரவிலே வானத்தை பாருங்கள், நிலா, நட்சத்திரங்கள். ஏன் வானம் நீல நிறத்தில் இருக்கிறது தெரியுமா? சூரியனிலிருந்து வரும் ஒளி வாயுமண்டலத்தை கடக்கும் பொழுது காற்றுக்களில் உள்ள தூசிகள் மற்றும் நீர்த்துளிகள் உள்ள மூலக்கூறுகள் மீது மோதும் பொழுது சூரிய கதிர்வீச்சு எல்லா இடத்திலும் சிதறும். சூரிய ஒளி என்பது 7 நிறங்களை கொண்டது, உங்களுக்கு தெரியும். அது சிதறும் பொழுது அதிகமாக நீலம், கருநீலம், சிவப்பு நிறங்களில் அதிகமாக சிதறும். அப்படி சிதறினாலும் சில நீல நிறம் அதிகமாக இருப்பதால் வானம் நீல நிறத்தில் தெரிகிறது. மற்றவர்களை அப்புறம் பார்க்கலாம். மழை பெய்கிறது ஏன்? காற்று வீசுகிறது ஏன்? வெயில் அடிக்கிறது ஏன்? ஏன் என்ற கேள்வி கேட்டால்தான் நாம் கண்டிப்பாக அறிவாளிகள் ஆகிவிடுவோம். சரி, விடைக்கு வருவோம். வெயில் அடிக்கும் வெப்பத்தால் கடல் நீர் மற்றும் எல்லா இடங்களிலும் உள்ள தண்ணீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி காற்றடிப்பதால் நகர்ந்து ஒன்றோடு ஒன்று மோதி அதனால் ஏற்பட அழுத்தத்தால் மழை பெய்கிறது. இது உங்களுக்கு தெரியும். மழை பெய்தால் அதை அனுபவித்து பாருங்கள். முடிந்தால் இளம் வயது பெண்களைப் போல் அல்லது குழந்தைகளைப் போல் நனைந்து அனுபவித்து மகிழுங்கள். இயற்கையோடு இணைந்து உணர்வு கொள்வோம் நம் வீட்டிலேயே. குற்றாலத்திற்கு வந்து அருவியில் குளித்து மகிழ்ந்து இதமான ஜில் காற்றை பெற்று அனுபவித்து வாழ்க்கையை உயர்வாக்கி கொள்கிறோம். இதை நாம் சென்று பெற்று பெறுவது. ஆனால் நான் அங்கேயே தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சரி, ஏன் வெயில் அடிக்கிறது? 9,30,00,000 தூரத்திற்கு அப்பால் உள்ள சூரியனிலிருந்து வரும் 5600 டிகிரி செல்சியஸ் பாரன்ஹீட் வெப்பம் குறைந்து நமக்கு தேவைப்படும் கிட்டத்தட்ட 15 டிகிரி செல்சியஸ் வெப்பமாக நம் பூமியில் விழுகிறது. சூரிய வெளிச்சம் நம் உடலில் படும் பொழுது நம் உடலுக்கு தேவையான விட்டமின்களும் அதில் உள்ளது, உங்களுக்கு தெரியும். காற்று சூரிய வெப்பத்தால் உஷ்ணமாகி குளிர்ந்த இடத்திற்கு நகர்வதால் காற்று வீசுகிறது. இந்த தேவைப்படும் வெப்பத்தால் தான் 3.8 மில்லியன் வருடங்களுக்கு முன் நம் பூமியில் உள்ள தேங்கிய தண்ணீரில் ஒரு செல் உருவாகி பரிமாண வளர்ச்சியால் மனிதனாக மாறியுள்ளோம். பரிமாண வளர்ச்சி பற்றி பின்னால் பார்ப்போம். ஏன் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றுகிறது தெரியுமா? சூரியனிலிருந்து ஒரு வெடிப்பில் பிறந்த வந்த வேகத்தில் இது நடக்கிறது என சில விஞ்ஞானிகள் சொல்வது போல்தான் உண்மை. நாம் எல்லோரும் வானுக்கு போவது கொஞ்ச காலம் ஆகும். இரு மூன்று தலைமுறைகளுக்கு பின் இது நடக்கும். இப்பொழுதுதானே நாசாவும் இஸ்ரோவும் மெல்ல மெல்ல முயன்று சாதித்து கொண்டிருக்கிறார்கள் சில தோல்விகளுக்கு பின். பாருங்கள், வானுக்கு அனுப்பிய நம் சுனிதா வில்லியம்ஸ் வானில் மிதந்து கொண்டுதான் இருக்கிறார். பூமிக்கு திருப்பி கூட்டு வர முயன்று கொண்டு திணறிக்கொண்டும் இருக்கிறார்கள்.